வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கிட்டேயும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்ம ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற அனைத்து விதமான சமூக வலைதளங்களையும் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், நமக்கு வர கமெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஒரு செய்தியாக இருக்கட்டும், நமது நண்பர்கள் தமிழில் டைப் பண்ணி அனுப்புவாங்க. நமக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும், நம்மளும் எப்படி இந்த தமிழை டைப் பண்ணுறது அப்படின்றது. ஆனால் நமக்கு தமிழ் Typewriting தெரியாது. நம்ம அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவோம்னா, தமிழ் கீபோர்டை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இதுக்கு நிறைய ஆப்ஸும் இருக்குது. அது மாதிரி ஒரு எளிமையான ஆப்ஸை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போகணும். ப்ளே ஸ்டோரில் கூகுள் இண்டிக் கீபோர்டு அப்படின்றது இருக்கும். இந்த கூகுள் இண்டிக் கீபோர்டுங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணணும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கனால எனக்கு அப்டேட் கேட்குது. புதுசாக நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்ஸ்டால் அப்படிங்கிறத கொடுங்க. நான் இப்போ அப்டேட்டுங்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய கூகுள் இண்டிக் கீபோர்டு டவுன்லோட் ஆகி அப்டேட் ஆக போகுது. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது இந்த கூகுள் இண்டிக் கீபோர்டு டவுன்லோட் ஆகிடுச்சு. நான் இதை இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு இதோட செட்டிங்ஸ் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருக்கும். அதாவது டிஃபால்ட்டு கீபோர்டாக நம்ம கூகுள் இண்டிக் கீபோர்டாக நம்ம வச்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் இன்புட் லாங்குவேஜ் இதில் போய்ட்டு நம்மளுடைய இன்புட் லாங்குவேஜ், அதாவது நமக்கு எந்த லாங்குவேஜை நேட்டிவ் லாங்குவேஜை செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது கேட்குது. ஸோ நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் தவிர 11 இந்திய மொழிகள் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்க யூஸ் சிஸ்டம் லாங்குவேஜ்ன்றதை ஆப்ஷனை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கிலீஷ் அண்ட் இண்டிக் லாங்குவேஜ் அப்படின்றது வரும். அதாவது இங்கிலீஷ் அண்ட் இண்டிக் லாங்குவேஜ்னால் இங்கிலீஷும் இருக்கும், இந்தியன் லாங்குவேஜ் இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அது இல்லாமல் நமக்கு மொத்தம் 11 இந்திய மொழிகளில் இது கொடுத்துருக்காங்க. நமக்கு கீழே தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ன்றதையும் நம்ம கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நேராக என்ன நம்ம எங்கே போய் நம்ம டைப் பண்ணுறோம், அதாவது நம்ம யாருக்கு தமிழில் டைப் பண்ணுறோமோ அங்கே நம்ம போகணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் போக போகிறேன். வாட்ஸ்அப்பில் போயிட்டுன்னு நீங்கள் இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கீபோர்ட் எனேபிள் ஆகிருக்கா அப்படின்னு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கீபோர்ட் எனேபிள் ஆகலை அப்படின்னா நேராக செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு லாங்குவேஜை செலக்ட் பண்ணுங்கள்.
லாங்குவேஜ் அண்டு இன்புட்டில் போய்ட்டு இங்கே பாருங்கள், கரண்ட்டு கீபோர்டில் இருக்கு இல்லையா, அதை போய் நம்ம சேஞ்ச் பண்ணிடுங்க. அதாவது இங்கிலீஷ் அண்டு இண்டிக் லாங்குவேஜ் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நேராக இப்போது வாட்ஸ்அப் வாங்க. வாட்ஸ்அப் வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இந்த கீபோர்டு எனேபிள் ஆகிடும். இது வந்து நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் நீங்கள் கிளிக் பண்ணோடனே நமக்கு நேட்டிவ் லாங்குவேஜ் என்ன வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் இப்போ தமிழ் கொடுத்துட்றேன். நடுவில் உங்களுக்கு வேறு ஏதாவது லாங்குவேஜ் வேணும்னாலும் நீங்கள் இங்கே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இங்கே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இதில் பாருங்கள், தமிழில் ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். அதாவது இங்கிலீஷில் எழுதுக அப்படின்னு கொடுத்தோம்னா தமிழில் எழுதுக அப்படின்ற வரும். அந்த ஒரு ஆப்ஷன் இங்கே இருக்கும். அது இல்லாமல் எழுதுகன்னு மட்டும் ஒன்று இருக்கும். அது வந்து யாருக்கு அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஈஸியாக நம்ம அவங்க கொடுத்துக்கலாம். நமக்கு தெரியாது அப்படின்னா நம்ம இங்கிலீஷ் டு தமிழ் அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ பாருங்கள், ஆ அப்படிங்கிறது எனேபிள் ஆகிருக்கு. இங்கே நம்ம இங்கிலீஷில் எது டைப் பண்ணாலும் அது ஆட்டோமேட்டிக்காக தமிழில் வந்துடும். இப்போ நான் அம்மா அப்படிங்கிறத டைப் பண்ணுறேன், மேலே உங்களுக்கு அம்மான்றது வந்துடும். அப்பா அப்படிங்கிறத டைப் பண்ணுறேன், நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அப்பா அப்படிங்கிறத வந்துடும். தம்பி கொடுத்தீங்கன்னா தம்பின்றது வந்துடும். பாப்பா பாப்பான்றதை கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு பாப்பான்றது வந்துடும். ஸோ இதுமாரி தான் வணக்கம் கொடுத்தோம்னா வந்துடும். அதேமாரி தான் நன்றி. இது போல் ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தமிழ் லாங்குவேஜை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு திரும்பவும் இங்கிலீஷ் வேணும் அப்படின்றது நீங்கள் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இங்கிலீஷ்ன்ற ஏபிசின்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே போய்ட்டு குட் ஈவினிங் அப்படின்னா குட் ஈவினிங் அல்லது குட் ஆஃப்டர்நூன் அப்படிங்கிறத நம்ம டைப் அடிக்க முடியும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கருத்து தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் மேலும் பல தொழில்நுட்ப செய்திகளை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். கூடவே அங்கே சைடில் இருக்கிற அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். நன்றி. கம்ப்யூட்டரில் தமிழ் டைப் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருக்கா? இதோ கீழே உள்ள வீடியோவை பாருங்கள். இதில் எளிமையாக நான் கொடுத்துருக்கேன். கம்ப்யூட்டர்லேயும் எப்படி தமிழ் டைப்ரைட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். நன்றி.